அனைவருக்கும் வணக்கம். இது கலாம் Tuition Center வழங்கும்
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
பகுதி. நான் உங்கள் வேல் பிரகாஷ். இந்த போட்காஸ்ட்டில் நம்ம என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, ஜெயிச்சவங்க நிறைய பேரோட கதையை நம்ம நேரடியாகவோ மறைமுகமாகவோ படித்தோ யாராச்சும் சொல்லவோ கேட்டிருப்போம். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது தோற்று போனவங்களோட கதை. ஜெயிச்சவங்களோட கதையை பார்க்கும்போது நமக்கும் அந்த மாதிரி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். அதே நேரத்தில் தோற்று போனவங்களோட கதையை கேட்கும்போது இதே மாதிரி நம்மளும் தோற்றுட்ருக்கோம், இவங்க இன்றைக்கி ஜெயிச்ச மாதிரி நம்மளும் கண்டிப்பாக ஜெயிப்போம்னு ஒரு தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கையை வளர்க்குற மாதிரி தான் நம்ம தோற்று போனவங்களோட கதையெல்லாம் கேட்க போகிறோம். முதல் கதை யாருதுன்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா. இன்றைக்கி நமக்கு ஹோண்டா அப்படின்னா பைக்கோட ஞாபகம் வரும். அதுவும் ஹீரோ ஹோண்டா பைக்கெலாம் யாராலையும் மறந்துருக்கவே முடியாது. அப்போ அந்த ஹோண்டா கம்பெனி எப்படி இருந்தாங்க, இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துக்கு அவங்க போயிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பதினெட்டு வயசான ஒரு இளைஞன், அவனை அவங்க அப்பா திட்டிக்கிட்டே இருக்கார். பிழைக்க தெரியாத முட்டாள்டா நீனு, உனக்கு வந்து அதிர்ஷ்டமே கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களோட நண்பர்களும் அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி கஷ்டம் வேறு யாருக்காச்சும் வந்திருந்தால் அவங்களாம் என்றைக்கும் தற்கொலைக்கு போயிருக்கலாம். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிறுவனத்தை உருவாக்குனது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோய்ச்சிரோ ஹோண்டா. அவர் எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லுவார், வெற்றி என்பது தொண்ணூத்தொம்பது சதவீதம் தோல்வியால் ஆனது அப்படின்னு. ரொம்ப நாளாக சோய்ச்சிரோ ஹோண்டாவுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. என்ன அப்படின்னா, டொயோட்டா கம்பெனிக்கு ஒரு பிஸ்டன் தயாரிக்கிற ஃபேக்ட்ரி ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு நிறைய முயற்சி பண்ணார். அதுக்காக இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாவது வருஷம் ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறாரு. எல்லாரோட திட்டுக்கும் இதுக்கும் சேர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் ஒரு மாடல் பிஸ்டனை செஞ்சு கொண்டு போயிட்டு டொயோட்டா கம்பெனியில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா, சாரிங்க நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது எங்களோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இல்லை, அதனால் வந்து இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு டொயோட்டா கம்பெனியை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எல்லோரும் ஏசுனாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா, போச்சு போ அப்படின்னு. அவர் எடுத்து வச்சிருந்த முதலீடு எல்லாமே காலி ஆகிடுச்சு. சரி, என்ன தான் நீங்கள் செஞ்சாலும் மறுபடியும் நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நிறையா டைமு ஏறி ஏறி இறங்கி வேறு ஒரு மாடர்ன் பிஸ்டனை கொண்டு போய் கொடுத்தாங்க. அதை டொயோட்டா கம்பெனி செம்மையாக இருக்குங்க அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஓகே, அடுத்தது அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. ரொம்ப பெரிய சந்தோஷம். ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கேட்குற கவுண்ட்டு, அதாவது நிறையா பிஸ்டன் தேவைப்படுது. அந்த பிஸ்டன் தயாரிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வேணும். சரி, அப்போ இங்கே இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி பெரிய ஃபேக்ட்ரி கட்டலாம்னு முடிவு பண்ணுறாரு. ஜப்பான் அப்போ செகண்ட் வேர்ல்டு வாருக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் பயங்கரமான சிமெண்ட் தட்டுப்பாடு.
எவ்வளோ கஷ்டப்பட்டோம் பத்து சிமெண்ட் மூட்டைக்கு மேலே அவரால் ரெடி பண்ணவே முடியல. பத்து சிமெண்ட் மூட்டையை வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அவங்க அப்பா சொல்கிறாங்க, போயிட்டாச்சும் வேலையில் சேர்ந்துருப்பா, இதெல்லாம் வந்து உனக்கு சரிப்பட்டு வராது, ஏதாச்சும் ஒரு தடவை ரிஸ்க் எடுத்தால் பரவாயில்ல, நான் நாடு இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நீ ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் திங்க் பண்ணி சிமெண்ட் கிடைக்கல என்ன, கிட்டத்தட்ட சிமெண்ட் மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு பொருளை உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புது ஃபார்முலா உருவாக்குறாரு. அப்படி இப்படின்னு கடனை வாங்கி அடுத்து கொஞ்ச நாளில் அந்த காம்பினேஷனை வச்சு ஃபேக்ட்ரியும் கட்டி முடிச்சிடறாரு. நிறைய பேர் வேலைக்கு எடுத்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் அப்போ தான் செகண்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி டைமில் செகண்ட் வேர்ல்டு வாரும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அமெரிக்கா போட்ட நிறைய குண்டு ஹோண்டாவோட தொழிற்சாலையில் முக்கால்வாசியை காலி பண்ணிடுச்சு. போச்சுரா, அவ்வளோதான், வேலையே முடிஞ்சிச்சு, இனிமேல் ஹோண்டாவால் எந்திரிக்கவே முடியாது அப்படின்ற நிலைமைக்கு அவங்களோட நண்பர்கள்லாம் வந்துட்டாங்க. ஆனால் அதெல்லாம் சரி பண்ணி மறுபடியும் ஃபேக்ட்ரியை ரன் பண்ணார் ஹோண்டா. ஜப்பான் நாட்டில் பொதுவாகவே நிலநடுக்கம், சுனாமி இதெல்லாம் அதிகமாக வரும்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி திடீர்னு ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கம் ஹோண்டாவோட தொழிற்சாலையை தரமட்டமாக்கிடுச்சு. மொத்த தொழிற்சாலையும் திருப்பி கட்டவே முடியாத மாதிரி நிலைமைக்கு போயிடுச்சு. வேறு வழியே இல்லாமல் என்னென்ன மீதி இருந்துச்சோ அது எல்லாத்தையும் கிடைச்ச விலைக்கு வித்துட்டாரு ஹோண்டா. இந்த மாதிரி நிலையில நம்ம இருந்தால் நம்ம மனசு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். ஆனால் அதை பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆசைப்பட்ட ஒரு திட்டம் தோல்வி அடைஞ்சால் சின்னதாக கவலை கூட பட மாட்டேன், அதுலேருந்து எப்படி அந்த நிலைமையை மாற்றலாம் அப்படின்றத மட்டும்தான் முயற்சி பண்ணுவேன். செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சிட்டு ஜப்பானோட பொருளாதாரம் மொத்தமாக சாம்பல் ஆகிடுச்சு. பெட்ரோல் தட்டுப்பாடு, காரெல்லாம் நின்றுச்சு, எல்லாரும் நடந்து தான் போனாங்க, சைக்கிள் கிடைக்கல. சோய்ச்சிரோ ஹோண்டாவும் வீட்டில் உட்காந்தாரு. ஒரு புல்வெட்டும் இயந்திரம் இருந்துச்சு. அதில் இருக்கிற ஒரு மோட்டரை கட்டி சைக்கிளில் ஜாயின் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சார். டக்குன்னு இறங்கிட்டார். அந்த மோட்டரை எடுத்து சைக்கிளில் வச்சு ஒரு மோட்டார் சைக்கிள் மாதிரி உருவாக்குனார். அதுதான் உலகின் முதல் மோட்டார் சைக்கிள். அதை எடுத்துக்கிட்டு ஜம்முன்னு சுற்றி வந்தார். அதை பார்த்துட்டு எல்லாரும் எனக்கும் செஞ்சு கொடு, எனக்கும் செஞ்சு கொடுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன விளைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் அந்த மோட்டருக்கு தட்டுப்பாடே வந்துருச்சு. சரி, இதையே பெருசாக தொழிலாக செஞ்சால் என்ன, கையில் பணம் இல்லை, பேங்க் யாரும் லோன் கொடுக்கல, அது போதாத குறைக்கி ஹோண்டா வந்து ஒரு ராசி கெட்டவன் அப்படின்னு எல்லாருமே சொல்லி வச்சிட்டாங்க. இப்பயும் அவர் கவலைப்படலை. என்னோட இந்த திட்டத்துக்கு பண உதவி செய்யுங்க அப்படின்னு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் சைக்கிள் கடைக்கு லெட்டர் ஏறாரு. சைக்கிள் கடைக்காரங்க யார் யாரெல்லாம் இவருக்கு முதலீடு பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் மோட்டார் சைக்கிள் விநியோகஸ்தர்களாக நியமிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி உறுதி கொடுக்குறாரு. பதினெட்டாயிரம் பேரில் அஞ்சாயிரம் பேர் பண உதவி செய்கிறாங்க. ஹோண்டா மோட்டார் சைக்கிள் கம்பெனி தொடங்கப்பட்டது. ஃபஸ்ட்டு செஞ்ச மோட்டார் சைக்கிளை பற்றி எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்தது. அதுக்கப்புறமேட்டு இவரே உட்காந்து புது டிசைனில் பக்காவாக எல்லாத்தையும் ரெடி பண்ணார். எவ்வளவோ தொடர் தோல்விகளுக்கு அப்புறமேட்டு இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மோட்டார் சைக்கிள் ஹோண்டா தயாரிக்குது. எல்லா வகையான தயாரிப்புகளையும் ஹோண்டா நிறுவனம் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஹோண்டாவோட தயாரிப்பெல்லாம் நம்ம நேரில் பார்க்கும்போது நமக்கு சோய்ச்சிரோ ஹோண்டாவோட வாழ்க்கை தான் ஞாபகம் வரணும். குறிப்பாக அவர் சொன்ன வெற்றி என்பது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் தோல்வி. தொடர்ந்து பேசுவோம். இது கலாம் Tuition Center வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார். அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு.
நான் உங்கள் பிரகா. நன்றி.
இன்னொரு கதை சொல்லிட்டேன் சார்.